Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couples.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறத லைட்டாக தமிழ்னு பார்த்துன்னு தெரிஞ்சுப்பீங்க. தீபாவளிக்கு தரமான செய்கை ஒன்று செய்ய போகிறோம். ரொம்ப ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். நிறைய பேர் ஆஃபரில் கொண்டு வாங்க, ஆஃபரில் கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டிங்களா. இந்த தரம்
தீபாவளிக்காகவே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஒன் கிராம் கோல்ட் saree தான் உங்களுக்கு வந்து நாங்கள் இறக்கியிருக்கோம்.
கலர்ஸு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பார்சல் தூக்கிட்டு வந்ததை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான வெயிட்டு கொண்டு வர முடியாமல் கொண்டு வந்தேன் பைக்கில். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
பாருங்க,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். அப்பா அப்பா அப்பா, என் புருஷன் எவ்வளோ உழைப்பு உழைக்கான், என் தங்க குட்டி, என் வைரம்.
நல்லா வெயிட்டு, நல்லா வெயிட்டு,
ஓகே, அன்பாக்சிங் பண்ணலாமா?
சூப்பராக பண்ணலாம். சிசர் இருக்கு, அதில் சிப்பு இருக்கும், கீழே இருக்கு பாருங்க.
ஆனா இது இதை உரிச்சா போதும், ஜிப்பு தான்.
உரிக்க சொன்னால் உரிக்கவும் தெரியாது. கீழே இருக்கு, அப்படியே எடு, எடு, அப்படியே எடு. லாஸ்ட் இப்போ மேலே தூக்கு, மேலே தூக்கு. அவ்வளோ, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு. தோற
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது.
ஆண்டா முருகையா மருதுரையா காப்பாற்று, நல்லபடியாக போகணும். சரி, கண்டிப்பாக போயிரு, எனக்கு தெரியும், கண்டிப்பாக போயிரு நினைக்கிறேன்.
வாவ்,
ஃபஸ்ட்டு கலர் என்ன கலர்? ஏன் நல்லா இருக்கே சேலை, கத்திரிப்பு கலரு.
இருங்க, கலர்ஸ் எல்லாம் எடுத்துப்போம் ஃபர்ஸ்ட்.
இதில் ஒரு சாரி கட்டு
நம்ம கட்டுவேன் கண்டிப்பா.
க்ரீன், இதுவும் நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும், கம்மி ரேட்டில் ரொம்ப கிராண்டான சாரி.
நிறைய டிசைன்ஸ் எல்லாமே இருக்குடா.
கண்ணாடி போட்டு. அப்படியா?
அந்த டிசைன் தான் இந்த வாட்டி குழம்பும் நிறைய பேருக்கு. இந்த டிசைன் எடுக்கவா அந்த டிசைன் எடுக்கவான்னு.
அப்படி
இருங்க, எல்லா மாடலையும் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இதெல்லாம் ஒரு மாடலு.
இது மேலே வச்சிருக்காங்க, அடுத்து ஃபுல்லாக பண்டல் பண்டலாக தான் இருக்கு. எஸ், வா, லைட்டிங்கே இல்லாமல் சூப்பராக இருக்கு. அந்த பர்பிள் கலர் எடு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பர்பிள் கலர் ஓப்பன் பண்ணலாமா நம்ம?
எது எல்லாத்தையும் எடு, மூணு சாரி வெளியில் எடு ஃபஸ்ட்டு.
அவ்வளோதான், பண்டல் பண்டலாக இருக்கு ஃபுல்லாக.
பரவாயில்ல எடு. நடுவில் உள்ளது தூக்கு, அப்போ தான் வரும்.
ஓகே, இதோ
அதில் ஒரு டிசைனு, அது ஒரு பண்டலு, இது ஒரு டிசைனு, இது ஒரு பண்டலு.
எல் எல்லாத்துலேயுமே நாலு நாலு கலர் ஒரே சேலை தான்.
ஆனால் எல்லாம் ஒரே சாரி இப்போ கேட்க போகிறாங்க,
ஒரு பண்டல்ல நாலு ஒரு ஒரு கலரு.
தனித்தனியாக இருக்குது.
இது எப்போ தைக்க கொடுக்க போகிற, எப்போ போட போகிற?
இல்ல இல்ல பிளவுஸ்லாம் தைக்க கொடுக்கல. நம்ம பிளவுஸை காமிச்சிரும். நம்ம கிட்ட இருக்கிற
இது வந்து சாரியோட வித்து ப்ளவுஸோட வந்துடும் இந்த சாரியில். உங்கள் சாரி தெரியுமா? இதில் கண்ணாடி மாதிரி இருக்கும் சாரி.
ஓபன் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
ம் நீங்கள் பிரிங்க. என்ன இத்தனை சாரி? மொத்தம் எத்தனை சாரி போட்டிருக்கு?
ஐம்பது
ஐம்பதா? அப்பா, தூக்கவே முடியாமல் தூக்கிட்டு வந்தேன் நான்.
தலையில வேற வச்சு தூக்கிட்டு வந்த பாவம்.
அது மா படியில் ஏறி சாரீஸ் எல்லாம் வந்து இறங்கிருச்சு.
அப்பாடா. எஸ், ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோம்.
ஓ ஐயோ நல்லா இருக்கே, நல்லா இருக்காருல்லே.
சூப்பரா இருக்குடா,
காப்பர் கலரா அது, Black and copper colour.
வேற லெவல். இது வந்து ஒரு மாதிரி காப்பர் கலர்ல தான் இருக்கு. நீ சொன்ன மாதிரி பீகாக் டிசைன்ல வந்துருது. ஸோ உங்களுக்கு வந்து நான் கெட்டி காட்டுறேன், ஓகேவா? இது ஒரு கலர், நாளைக்கு உங்களுக்கு வந்துடும் வீடியோ.
கெட்டி எப்போ காட்ட போகிற?
அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்குடா,
ம் நல்லா இருக்குல்ல அது.
செம்மையா இருக்குடா,
மேலே வை, கண்ணாடி மாதிரி இருக்கு. இப்போ ஏன் செல்லில் நல்லா தெரியுது அருள். நீ இருட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது, பட் செல்லில் சூப்பராக தெரியுது.
நல்லா இருக்கா?
சக்கையாக இருக்கு கலரு.
இது வந்து ரெட்டு ரோஸ் கலர்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. வெயிட் பண்ணுங்க.
அப்புறம் க்ரீனு, க்ரீனும் நல்லா இருக்கும்.
செம்ம, எல்லா கலருமே சூப்பரா இருக்கு. எனக்கு கவர் தேவை நமக்கு. வாவ்,
இன்னொரு ஆயிரம் ரூபா இருக்குமா?
ஆயிரம் ரூபாய், அட பாவி, ஆயிரம் ரூபாய்க்கு கீழே. ஸோ அந்த விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணும்.
அப்போ தொள்ளாயிரமும் இருக்காது.
தொள்ளாயிரம் ரூபாயும் இல்லைங்க, தொள்ளாயிரம் ரூபாய் இல்லை, ஆயிரம் ரூபாய்க்கு ரொம்ப கீழே. ஏன்னா இந்த சேலை வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியா கிடைச்சிருக்கு.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கீழே கொடுக்குறோம் சாரி ஆஃபரில்.
எஸ், இந்த சேலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப கீழே கொடுக்குறோம். வித் ஷிப்பிங் சார்ஜோட உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா கம்மி பண்ணி கொடுக்குறனால மார்க்கெட்டில் இது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சு போகுதுன்னு நினைக்கிறேன்.
நேற்று நான் ஃபுல்லாக பார்த்தேன், இந்த ஒன் கிராம் கோல்ட் சாரீ எவ்வளோக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேல்ஸ் பண்ணுறாங்க நான் பார்த்தேன். நான் பார்த்த வரைக்குமே thousand three hundred thousand four hundred வரைக்குமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பாதிக்கு பாதியாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளோட குவாலிட்டியுமே நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
எல்லாரும் கொடுக்குற ஒரே சாரி தான் அது.
நாளைக்கு வந்து எஸ் அதே சாரீ தான் உங்களுக்கு நாளைக்கு நான் வியர் பண்ணுறேன்.
கடையில் வச்சா ஒரு ரே ஆமாம், கடையில் வச்சா ஒரு ரேட்டு, கண்ணாடி மாதிரி.
ஒன்றும் இல்லை, இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து ஃபுல்லாக கண்ணாடிலாம் வச்சு லைட்டிங்லாம் வச்சேன்னா இது ஒரு ரேட், எனக்கு ஒரு தனி ரேட். அந்த மாதிரி தாங்க இப்போ நம்ம வீட்டில் இருந்தே சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்காக சூப்பரான ஒரு தீபாவளி கலெக்ஷன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் வாங்க. செட்டாக வாங்குவீங்க ஒரு சில பேர். ஸோ அதனால செட்டாக வாங்குறவங்களும் வாங்கிக்கோங்க.
ஆனால் ஒரே கலர் கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒரு ஒரு பண்டலில் ஒரு ஒரு டிசைன் இருக்குது. அது எல்லாமே நாங்கள் வந்து ஒன்றா சேர்த்து வச்சு காமிச்சிருந்தோம்.
ஆமாம், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், எல்லாமே ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
எஸ் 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 அதனால உங்களுக்கு வந்து எல்லாமே தனித்தனியாக வச்சு நாங்கள் காமிச்சிருந்தோம். ஃபோட்டோவுமே உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம், அதையுமே காமிச்சிருவோம்.
நீ எந்த சாரி கட்ட போகிறீங்க?
எனக்கு அதான் தெரில. இருங்க, ஒரு நிமிஷம்.
எந்த saree கட்ட போறீங்கன்னு சொல்லி, ஆனால் அதே saree எடுத்துறாங்க தயவு செய்து. அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல.
இல்ல எந்த என்ன கலர் நிறைய இருக்கோ அந்த கலர் கட்ட எடுக்கலாம்னு பார்த்தேன்.
அப்படிலாம் தேடினா தான் எடுக்க முடியும்பா. நல்லா இருக்கு saree, சூப்பராக இருக்கு.
அதான் எந்த
நல்லா சாஃப்டா மடிப்பெல்லாம் வைக்க சூப்பராக இருக்கும் போலயே.
சூப்பரா இருக்கும், வேற லெவலா இருக்கும்.
நீ ஒரு saree
மஞ்சுவோட வளகாப்புக்கு ஃபர்ஸ்ட் வளகாப்புங்க மாதிரி கல்யாணத்துக்கு நம்ம ஒரு சேலை எடுத்தோம், ஞாபகம் இருக்கா?
ம்
ஸோ அந்த சேலை வந்து அந்த சேலை நம்ம கிட்ட நல்லா போச்சு, சூப்பரா போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப திரும்ப தீபாவளிக்காக இருக்கிறோம். பேசாம நான் அந்த கிரீன் கட்டவா?
க்ரீனா? க்ரீன் எத்தனை இருக்கு? க்ரீனில்
ஏன்னா கிரீன் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதனால இதுலயும் எல்லா ஆனா எல்லா இதுலயுமே எல்லா கலர்ஸுமே அவைலபிளா தான் இருக்கு.
எல்லாம் கலந்துருக்கு. டிசைன் மட்டும் மாறுதுன்னு நினைக்கிறேன்.
டிசைன்ஸ் மட்டும் மாறும், அதை நாங்க சொல்லிக்கிறோம்.
மற்ற
ஸோ இப்போ இந்த இதுல வந்து மாங்காய் டிசைன் போட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இலை டிசைன் போட்டிருக்கு. பட் ரெண்டுமே சேம் சேலை தான், சேம் கலர் தான், டிசைன் தான் வேற.
கலர் தான், டிசைன் மட்டும் தான் வேறு
எனக்கு இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு கேட்டுறாதீங்க, ஓகேவா?
அப்படின்னு சொல்லிடாதீங்க, கொஞ்சம் கஷ்டம்.
ஆ இப்போ நீங்க கேட்குற டிசைன் இருந்துச்சுன்னா நம்ம கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்க கேட்குற டிசைன் இல்லை அப்படின்னா அது நீங்க கேட்குற கலர்ல அவைலபிளா இருக்கிறத நம்ம கொடுத்து விட்டுறலாம்.
சரி, நீ எந்த saree கட்ட போகிற? சரி விரிச்சே காமிச்சிடு. அப்படியே க்ரீன் கட்டுறியா?
அதான் நான் கிரீன் கலர் தான் கட்ட போறேன், அதை தான் விரிக்க போறேன்.
சரி க்ரீனே கட்டு. நிறைய பேர் க்ரீனே எடுங்க அப்படின்னு சொல்லுவீல்ல.
ஓகேவா?
விரி, சும்மா விரிச்சு விடு.
இருங்க இருங்க வரேன்.
வாவ், சக்க கலருக்கு மேட்சாக கொடுத்துருக்காங்கப்பா.
இதுதான் பிளவுஸ்ன்னு நினைக்கிறேன்டா குட்டி.
எது ப்ளவுஸு?
இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸு.
எஸ்,
அண்ட் இதுதான் முந்தியா வரும்.
இரு திருப்புறேன்.
முந்தி போடுவோம், அப்படி குடு குடு கூட அப்படி இதா இருப்பாங்க.
ஆ இதை என்ன கொடு.
இதுதான் முந்தி. அப்படியே பிடிச்சி எழுதுக்கோ. எஸ்
வாவ், சூப்பராக இருக்குது சாரி. கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படியே.
எஸ் இது வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரியே இருக்கும் பார்க்க.
ஆமாம், டிஷ்யூ தான், டிஷ்யூ மாதிரியே தான் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், வித் பிளவுஸோட வருது. அதான் முந்தி. இதுதான் ஒரிஜினல். இதுதாங்க ஒரிஜினல். இப்படிதான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேவா? பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வந்து சாரியுமே நல்லா லென்த்தாக தான் இருக்கு. பிளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதான் பிளவுஸோட கலர். முந்தியோட கலர் தான் பிளவுஸோட கலருமே.
ஓ ஆமாம், எல்லாரும் கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் இதான் முந்தி.
ஆமா, இதான் பிளவுஸ்.
முந்தியோட கலருக்கே ப்ளவுஸ் வந்துடுது. ப்ளவுஸ் துணியும் வந்துடுது.
எஸ், ஆமா, நல்லா பெருசா தான் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு.
ப்ளவுஸ் துணி பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ சாரி மொட மொடலாம் இருக்கா சிஸ்டர்? டிஷ்யூ ஃபேப்ரிக்கு
சிஸ்டர், நீங்க வீடியோ எடுக்கிற மாதிரியே சொல்ற, கரெக்டா? அவங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பல,
இதனால பரவாயில்ல, எல்லாம் நம்ம வீடியோ எடுத்து அனுப்புகிற மாதிரி தான். அதனால் சாஃப்டாக தான் இருக்குது. டிஷ்யூ ஃபேப்ரிக்கு நல்லா இருக்கும். வெயிலில் போனால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
வெயிலில் நல்லா இருக்கும்.
நாளைக்கு வந்து இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே மேக்கப்லாம் பண்ணிட்டு நாளைக்கு லைவும் போட்டுருவோம். நிறைய பேர் லைவ்ல வந்து saree வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால லைவ் போட்டுட்டு நம்ம லைவ்லேயுமே saree எல்லாமே காமிச்சு சேல்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சேலை நான் கெட்டி இதோட மெட்டீரியல் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கட்டுறதுக்கு எவ்வளோ எடுப்பாக இருக்குது, குண்டா இருக்கிறவங்களுக்கு மொட மொடன்னு இருக்கும்லாம் நினைப்பீங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கே இருக்காது.
நாளைக்கு நான் கெட்டி காட்டுறேன், நிறைய பேர் வாங்குவீங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்கு நம்மக்கிட்டே வாங்க. நாங்களுமே இனிமேல் தீபாவளிக்கு ஷாப்பிங் போகல. உங்களை பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்மளோட தஷ் பூட்டிக்ல இருந்து ஆல்ரெடி மூணு பேருக்குமே ட்ரெஸ்ஸு புக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம தீபாவளிக்கு வந்து நம்ம மூணு பேருக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு எடுத்தாச்சு. அதனால வெளியெல்லாம் போய் எடுக்க போகிறது கிடையாது. அதேமாதிரி சொல்லிக்கிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒருத்த ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் கமெண்ட் பண்ணாங்க, அக்கா தீபாவளி ஷாப்பிங் வீடியோ எங்க அப்படின்னு கேட்டீங்க. அதுக்காக ஒரு ரீப்ளே தான் இது, பார்த்துக்கோங்க.
இந்த தடவை ட்ரெஸ்ஸு எதுக்கும் எடுக்கல, வீடு கட்டுறதுனால எதுவுமே பிளான் இல்லை.
எடுக்கல. ஆமா, ரொம்ப அதனால கொஞ்சம் மினிமமா பட்ஜெட் வச்சுப்போம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்க.
நாங்கள் மூணு பேருக்கு மட்டும் தான் எடுத்திருக்கோமே இந்த தடவை. போன தடவை எல்லாருக்குமே எடுத்தோம்.
ஆமா,
இந்த தடவை சரி வேணாம், இந்த தடவை அது கூட எடுக்கலை.
போனாடி எல்லா குட்டீஸ் எல்லாத்துக்குமே எடுத்தோம். இந்த வாட்டி அந்த அளவுக்குலாம் எடுக்க எடு எடுத்து கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லாம போயிடுச்சு.
வீடு கட்டுறதுனால கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கோம் காசை.
அப்பனால வீடு கட்டுறதுனால ஆமா
இந்த தடவை தான் ஆண்டன் புண்ணியத்தில் எதையோ மிச்சம் பண்ணி வச்சிருக்கோம், இல்லாட்டி அதுவும் கிடையாது, செலவு போக.
நல்ல வேலை. ஆமாங்க. ஸோ அதனால இதுதான் இந்த சேலை தான் வரப்போகுது தீபாவளிக்கு உங்களுக்கு ஆஃபரா.
அதுலேயே அந்த சேரீயை வச்சு அப்படியே இதுவும் இறக்கியாச்சு. அப்படியே சேரீங்கிற மாதிரி அந்த அமௌண்ட்டை வச்சு
ஆமாங்க, அமௌண்ட் வச்சு ஃபுல்லாக இறக்கியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. பச்சை கலர் சூப்பராக இருக்கு.
ஸோ இந்த saree வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே பார்த்துட்டீங்க. இதோட கலர் வெரைட்டிஸ் மட்டும் உங்களுக்கு கடைசியில நான் ஃபோட்டோஸ் எல்லாமே வீடியோஸ் எல்லாமே நாங்கள் இப்போ தனித்தனியாக எல்லாத்தையுமே பண்டல் பண்டலாக தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கடைசியில வீடியோவை ஆட் பண்றோம். ஸோ உங்களுக்கு வேணும் எந்த கலர் வேணுங்கிறத இப்பயே நீங்க புக் பண்ணீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக் தான். நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் hands.
ஆமாம், ரெண்டே நாள் maximum One day டெலிவரி ஆக நமக்கு எஸ்டி கொரியர் தான் போடுவோம்.
ஆமா, இன்னைக்கு நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து இப்போ நாங்க ம்
நாளைக்கு வரல, சில ஏரியாவில் வராது அப்படின்னு நாளை மறுநாள் maximum one day two days தான் டெலிவரி டைமே நமக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
மூணு நாளுக்குள்ளே வந்துடும்.
ஸோ அதனால உங்களுக்கு நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஃபாஸ்டா புக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறதையும் நீங்க ஃபாஸ்டாவே புக் பண்ணுங்க.
ஏன்னா லோ பட்ஜெட்டில் போடுறோம் சிஸ்டர்.
ஆமா, கொடுக்கறதுனால சீக்கிரம் சேல் ஆயிரும்.
கண்டிப்பாக
கன்ஃபார்ம் சொல்றேன், சீக்கிரம் சேல் ஆயிரும். இந்த saree ரொம்ப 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 விலை கம்மியா தீபாவளிக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப விலை கம்மி, மிஸ் பண்ணாம வாங்குங்க. உங்களுக்கு நான் சேலை கெட்டி நாளைக்கு காட்டுறேன். இல்லக்கா நாளைக்கு saree கெட்டுங்கக்கா, நான் வாங்குறோம், நாளைக்கு வாங்குறோம், நீங்க கெட்டி காட்டுங்க, நாங்க பார்த்துட்டு வாங்குறோங்கிறவங்களும் ஓகே, நோ ப்ராப்ளம் தான். ஸோ நாளைக்கு saree கெட்டி லைவ் போடுவேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோமே நாளைக்கு எடுப்போம், மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஃப்ளவர் ஆஃபர் தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து ஃப்ளவர் ஆஃபர்.
கட்டை கொடுத்துருக்கோம், இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆமா,
கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் அன்னைக்கு எடுத்தது அறுபது பீஸ் எழுபது பீஸ் உடனே போயிருச்சு.
அது ஆமா, ஏன்னா அப்பயுமே நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா அப்போது வேக வேகமா கட்டி கொடுத்ததுதான் நமக்கு ஆல்ரெடி இருந்ததுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரிதான் இப்ப வந்து கெட்ட சொல்லியிருக்கோம், ஃப்ரெஷ்ஷா கெட்ட சொல்லியிருக்கோம் நம்ம தீபாவளிக்காகவே.
கட்ட சொல்லுங்க. அதனால ஒன்னா ஆமாம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வாங்கிடுவோம், உங்களுக்கு கண்டிப்பாக போடுறோம். சரிங்களா?
ஆஃபர் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பூவோட ஆஃபருமே நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற ஆஃபர் தான் வரப்போகுது தீபாவளிக்காக உங்களுக்காக. மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இந்த சாரியுமே வாங்கிக்கோங்க. அப்புறம் வேற வேற எந்த சேலை வேணும்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட ஸ்பேசல் saree இப்போ நிறைய போய்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட, அதுவுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த சாரினாலும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். நேற்று கூட ஒரு சேலை வியர் பண்ணேன், கிளி பச்சை சேலை. இதே ஆமா, நேத்தும் பச்சை கலர் சேலை, இன்னைக்கும் பச்சை கலர் சேலை. சரி இருக்கட்டும் விடு, நான் யோசிக்கவே இல்லை. ஓகேவா? அதனால ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய பச்சையா இருக்கிறதுனால மோஸ்ட்லி பச்சை விரும்புவீங்களா என்னன்னு தெரியல. அதனாலதான் நான் பச்சை எடுத்து கட்டிட்டேன். ஓகே இருக்கட்டும், பார்க்கலாம், பரவாயில்ல இருக்கட்டும்.
நீ கேட்ட நீ கட்டினதான் கேட்பாங்க போ.
அதான் நிறைய இருக்கிறதா பார்த்து எடுத்து கட்டலான்னு பார்த்தேன்.
சரி பார்த்துக்கோ, எல்லாத்துலேயும் ஒன்று இருக்குது பச்சை கலரு, பார்த்துக்கோ.
சரி, இப்போ வந்து நம்ம ஃபுல்லா பண்டல்ல ஃபுல்லா கலர்ஸ் எல்லாமே தனித்தனியா எடுத்து வச்சுட்டு, நான் அது ஒரே மாதிரி ஒரே டிசைன்ல இருக்கிறத தனித்தனியா எடுத்து வச்சுப்போம்.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறத தனியாக எடுக்கணும், டிசைனில் இருக்கிறத தனியாக எடுக்கணும்.
ஆஹ் மிச்சதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இந்த டிசைன்.
நீ கட்டின நீ கட்டின க்ரீன் என்ன க்ரீனு?
அது என்ன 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 டிசைன்?
பூ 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 விரிஞ்ச மாதிரி இருக்கு.
இதா இதான் பாரு.
இந்த இரு பார்ப்போம்.
இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஃபோர் கலர்ஸ் இருக்கு. கிரீன் ஒண்ணு இருக்கு. ஓகேவா?
Green,
அடுத்து வந்து copper, copper colour. இது வந்து copper கூட பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு போலீஸ் காக்கி சட்டை கிரீன் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மிக்ஸ்டா வருது.
copper black colour,
அடுத்து பாத்தீங்கன்னா ரெட்டு, ரெட்டு பிங்க் அந்த மாதிரி, ஆஹ் light Pink அந்த மாதிரி வருது.
pink pink, அது பிங்க் லைட் பிங்க்குன்னே சொல்லு. இது light pink colour.
ஓகேவா?
இந்த காட்டுறது
ரெட்டு கிடையாது, ரொம்ப டார்க்ல, ரொம்ப லைட் பிங்கா தான் வருது.
இது வந்து பர்பிள்.
அடுத்து பாத்தீங்கன்னா பர்பிள். ஓகேவா?
இது எல்லாம் இந்த டிசைனு. ஸோ இந்த டிசைனு ஒரே டிசைன் இந்த இருக்கா?
இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே இந்த டிசைன், நான் எடுத்த டிசைன்
ஆமாம், அருள் எடுத்த பச்சை கலர் காமி எத்தனை இருக்குன்னு.
டிசைன் ஒன்னு ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்கு.
பச்சை கலர் இருக்கு, பட் ஆனா சேம் டிசைன்ல வேற கலர்ஸ் இருக்கு.
ஆமாம், நிறைய இருக்கு.
ஓகேவா?
இந்த இருக்கு க்ரீனில்.
இந்த பச்சையை வச்சுப்போம். இது வந்து டிஃப்ரெண்ட் டிசைன் பச்சை.
ஆமாம்,
ஓகேவா? பச்சை கலர்ல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா இருக்கு பச்சை கலர்ல. டிசைன் வேற, பட் ஆனா same colour same quality எல்லாமே சேமா வந்துடும்.
same pattern same blouse துணி, அது எல்லாமே சேம் கலர்.
ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா இது என்ன கலர்? இது அந்த இதானே. ஓகே, அது என்ன கலர்?
இதுதான் அந்த காப்பர் கலர்.
அது டிஃப்ரெண்ட் கலர் மாதிரி இருக்கு ஒரு மாதிரி கொடு.
இது ஆமாம், இது ஒன்று டிஃப்ரெண்டாக இருக்கு.
எஸ், இது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலரா இருக்கு.
இல்லை இல்லை, இதில் பிங்க், இந்த பர்பிள் கலர் மாதிரி இருக்கு.
ஏன்னா பர்பிள் கலர் மாதிரி இருக்கு. ஆஹ் அதான் சொல்றேன்.
பர்பிள் கலர் மாற்றி வச்சிருக்கேன்.
ம் ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து காப்பர் கலர் இருக்கு உங்களுக்கு. ஓகேவா? சேம் டிசைன், சேம் டிசைன்ல உங்களுக்கு வந்து மூணு மூணு பீஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு சில இதுல ரெண்டு பீஸ் அவைலபிளா இருக்கு சேம் டிசைன்ல. இந்த இந்த டிசைன்ல வந்து உங்களுக்கு மூணு மூணு பீஸ் அவைலபிளா இருக்கு.
அது திருப்பு, அதான் டிசைன் தெரியும். பார்டர் பார்த்துட்டாங்க. டிசைன் வந்து இதுதான் ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக வந்து திருப்புங்க. இந்த டிசைன் காட்டு. இதில் பின்னாடி இந்த டிசைன் இருக்கு. ஓகே, அடுத்து ஓகே ஓகே, இது எல்லாம் design.
ஓகேவா?
Okay okay. So light pink கலருமே சேம் டிசைன். இந்த ரோசாப்பு, இந்த இலை மாடலு, இந்த ம மரம் மாடல், மரம் இருக்கும் அதில். இதில் ஒரு விரிஞ்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து அருள் எடுத்த கலர்லேயே பச்சையிலே சேம் இந்த கலர்.
எஸ். அடுத்து பாத்தீங்கன்னா பர்பிள் இருக்கு. பர்பிள்ல நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ஆமாம், நிறையா இருக்குது. பப்புல நிறையா நாலு பீஸ்னாலும் ஒன்றா கட்டணும் அப்படின்னா இந்த இதில் நாலு பீஸ் இருக்குது.
ஆமா
இதுதான் டிசைனு, நல்லா பார்த்துங்க. நாலு பீஸ் இருக்குது இதில். ஸோ இந்த மாதிரி இதில் தான் நாலு இருக்குது, மற்ற எல்லாம் மூணு ரெண்டு தான் இருக்குது. இதில் இருந்தால் இந்த கலர் நல்லா போகும்.
ஆமா, மூணு தான் இருக்கு.
அது நீ கட்டினா தான் போகும்னு நினைக்கிறேன்.
பர்பிள் பட் ஆனா நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஸோ எல்லாமே தனித்தனியாக எடுத்து பிரித்து ஆர்டர் பண்ணிடுச்சு.
இதுதான் நம்மளோட தீபாவளி ஷாப்பிங்.
ம்
ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளோட தீபாவளி கலெக்ஷன்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம நம்ம தஷ் போட்டிக்ல தான் சேலை வாங்கணும். வாங்கி நீங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும்.
<laughs> ரொம்ப லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் வேணாலும் பண்ணி தரலாம்.
ஓகேவா?
இது ரொம்ப லோ பட்ஜெட், ஏன்னா எல்லாருமே லோ பட்ஜெட்டில் தான் கேட்குறீங்க. இது தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் நாங்கள் கொடுக்கவே போகிறோம்.
எஸ்
திருப்பி சொல்கிறேன், தொள்ளாயிரம் ரூபா ரேட்டும் கிடையாது, எண்ணூற்றம்பது ரூபா ரேட்டும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு பக்கா பண்ணி கொடுத்துருவோம்
எஸ் ஆமாங்க. நீங்க மொத்தமா எடுக்கிறீங்க அக்கா எனக்கு இந்த கிரீன் ஃபுல்லா வேணும் அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மியாக.
ஓகேவா?
சார் கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க.
நான் தான் மெசேஜுக்கு ரீப்ளே பண்ணுவேன். நீங்கள் எந்த ஒரு பயப்படவும் வேணாம். என்னுடைய வாய்ஸ் கேட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் பயப்பட வேணாம். ஆன்லைன் பேமெண்ட்டு டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ
ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த saree மட்டும் இல்லாமல் வேற எந்த சாரினாலுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டிருக்கோம். அப்படி இல்லாட்டி நான் கேட்டின எந்த சாரினாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல கேட்கலாம். இந்த தீபாவளி வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் வர இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. கரெக்டா ஒரு மாசம் தான் இருக்கு. இருபத்தெட்டு நாள் தான் சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன் தீபாவளிக்கு. இருபத்தி நாலு நாள் சாரி இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு. ஸோ மிஸ் பண்ணாம நீங்க வந்து நம்ம கிட்ட சேலை வாங்கிக்கோங்க.
இதில் ஆமாம், இதில் எதுவும் நான் வீடியோவில் காமிச்சது எதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. ஓகேங்களா?
ஆமா
ஸோ நம்பர் கீழே இருக்கும், மேலே இருக்கும், எல்லா இருக்கும் பாருங்கள், போட்டிருப்போம். டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்பிடுங்க. ஓகே, அடுத்து
அனுப்பிச்சிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் வியர் பண்ணி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லா கவர்ல இருக்கு இன்னைக்கு. நாளைக்கு ஃபுல்லா வெளியில எடுத்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிக்கிறோம்.
காமிச்சிருவோம்.
ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.